கேப்டனுக்கு கண்ணு வந்து வைடாக ஓப்பன் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆனதே இல்லை அவருக்கு உங்ககிட்ட சொல்ல நான் கேட்குறேன் டாக்டர் கிட்டே ஏன் கண்ணு இவ்வளோ ஓப்பன் ஆயிடுச்சு மூச்சு திணற கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான் ஃபோர் ஓ கிளாக் சிக்ஸ் டென் முடிஞ்சு போச்சு அவங்களே தான் சின்னப்ப சோறு விட்டு வளர்த்தேன் அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துட்டேன் என்னுடைய முழு கவனம் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேப்டன்

உலகம் முழுக்க அவரை எத்தனை முறை எத்தனை மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று இருக்கிறேன் எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் எவ்வளோ பண்ணியிருக்கோம் அன்னைக்கும் அதே நம்பிக்கையோட சொல்லிட்டு போறேன் ஈவினிங் கேப்டன் வந்துருவாரு சமையல் பண்ணி வைங்க அவருக்குன்றது ஸ்பெஷல் ஃபுட் ஆனா இருபத்தாறு காலையில போனா பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் நார்மல் டெஸ்ட் தான் நடக்குது அப்போ இப்போ வந்து கோவிட் இருக்கிறதுனால அதையும் ஒரு டெஸ்ட் எடுப்போம் பாருங்கள் என்ன பார்த்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு நான் என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கட்டும் இருபத்தி எட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு ஓட்டு போயிடலாம் மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனை இது வரைக்கும் நான் தட்டினதே கிடையாது ஏன்னா நம்மளை விட மருத்துவர்களுக்கு தெரியும் அது மாதிரி இருபத்தி ஆறு ஃபுல் டே அங்கே இருந்தார் இருபத்தி ஏழு ஃபுல் டே அங்கே இருந்தார் நானும் கூட ஏதாக இருப்பேன் கேப்டன் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்குது நாலு மணிக்கு அப்போ நான் பக்கத்தில் நிற்கிறேன் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கை அவங்க எப்பயுமே டாக்டர் சொல்லுவாங்க நீங்கள் பேசினா தான் அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு நீங்கள் பேசுறது தான் அவருக்கு நல்ல மைண்ட்ல என் நான் பேசிக்கிட்டே இருக்கேன் கேப்டன் என்ன நான் அங்கே தான் இருக்கேன் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கேன் உங்களுக்கு எதுவுமே ஆகாது நிச்சயம் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் தைரியமாக இருங்க தைரியமாக இருங்க நான் சொல்கிறேன் நான் பேசுறது அவருக்கு நல்லா கேட்குது ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு ஆனால் மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாரு ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாச்சு நான் கேட்குறேன் டாக்டர் கிட்ட என்னாச்சு என்னாச்சு ஏன் மூச்சு திணறுது அவங்க என்கிட்ட ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் கூடிய அந்த டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள் பழகிட்டோம் அவர் சொல்லுவாங்க சாப்டருக்கு கிடைச்ச பெரிய ஒரு பொக்கிஷம் நீங்க தான் இது மாதிரி அந்த ஒரு பேஷண்டோட ஒய்ஃபும் இந்த மியாட் மருந்து மண்டி பார்த்ததும் வரலாறே இல்லைன்னு சீஃப் டாக்டர்ல இருந்து எல்லாரும் சொல்வார் என்னுடைய ஒரே கவனம் குறிக்கோள் கேப்டன் தான் வேற எதுவுமே இல்லை பிரபாஷமும் கூட கிடையாது அவங்கள என்ன சின்னப்ப சோறு விட்டு வளர்த்த அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துட்டான் என்னுடைய முழு கவனம் மட்டும் தான் வேற எதுவுமே இல்லை அது பசங்களுக்கு தெரியும் அப்படியே வாங்க இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்க போனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை ஆனால் இப்போ ஒரு மாதம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல எனக்கே தெரியல அப்ப சொல்றாங்க மூச்சு திணறல் ஆட வேணு அதுக்கப்புறம் இப்பதான் உங்களோட நான் பேசுறேன் அப்போ டாக்டர் சொல்றாங்க சொல்லிடுங்கம்மா இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறார் நான் நம்பவே இல்லை அப்படி இல்லை இல்லை கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது அவர் நல்லா ஆயிடுவாருன்னு தான் நான் கான்ஃபிடென்ட்டாக பேசுறேன் அப்போ கூட அவர் நல்லா ஆயிடுவாரு நல்லா ஆயிடுவாரு அப்போ எல்லா டாக்டர்ஸையும் கையை பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ வருஷம் நீங்கள் கூட்டிட்டு வந்தீங்க நாங்கள் இப்போ எப்படியாவது இப்போ இந்த மாதிரி சொன்னதில்லை சொல்லிடுங்க யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க என்னுடைய முதல் ஃபோன் சுதீஷ்கு தான் போட்டேன் ஏன்னா என் தம்பி எப்பயுமே நான் வந்து மிட்நைட்ல நைட்ல யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் எவ்வளோ வாட்டி இந்த கேப்டன் நான் செக்அப்புக்கு மிட் நைட்லாம் கூப்பிட்டு போயிருக்கு அப்போ சுதீஷ்க்கு ஃபோன் பண்ணேன் என்ன இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு திணறலாம் இருக்கு என்ன பண்ணுவேன் வந்துதான் அப்படின்ற அப்போ தேர்ட்டி உடனே வரணும் சுதீஷும் அடுத்தது பிரபாஷா சொல்லுங்கன்ற அவங்க பாம்பேல இருந்தாங்க அவங்களுக்கு சொன்னேன் அதுக்கு அடுத்தது நான் ஃபோன் பண்ணது பார்த்த சட்டதிக்கு முருகேசன் ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் அவரோட உயிர் டாக்டர்ஸ் அப்போ சொல்லும் போது நான் இவர் யாரை கான்டாக்ட் பண்ணும்னு தெரியல செந்தில் கான்டாக்ட் பண்ணி கொரோனா தொற்று இருக்குது மூச்சுத்திணறல இருக்குது வென்டிலேஷனில் போட்டிருக்காங்கன்னு போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் உடனே செந்தில் போன் எடுத்தான் பட் பார்சாதி முருகேசனால எடுக்க முடியல அப்புறம் எங்கள் சகோதரி கேப்டனுடைய அக்கா மாமா அவங்க டாக்டர்ஸ் மதுரையில் இருக்காங்க அவங்க கிட்ட நான் கேட்குற ஃபோன் பண்ணி ஏன்னா சீனியர் டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க என்ன பண்ணனும் அவங்க சொல்றாங்க ஒன்னும் ஆகாது நீ தைரியமா இரு நீ தைரியமா இரு எனக்கு ஆறுதல் சொல்ற கேப்டனுக்கு கண்ணு வந்து வைடா ஓபன் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆனதே இல்ல அவருக்கு உங்ககிட்ட சொல்ற நான் கேக்குறேன் டாக்டர் கிட்ட ஏன் கண்ணு இவ்வளவு ஓபன் ஆயிடுச்சு மூச்சு திணற கரெக்டா டூ ஹவர்ஸ் தான் ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சது சிக்ஸ் டென் முடிஞ்சு போச்சு அப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கண்ணில் ஒட்டினாங்க அவங்க நான் அப்போ கூட சொல்கிறேன் ஏன் ஒட்டுறீங்க எனக்கு தெரியல அவர் இறந்து போயிருக்காருன்றது அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறேன் இல்லை கண் ஓப்பன் ஆகிறது ட்ரை ஆகிடும் அது நல்லா ஒட்டிக்கும் அப்புறம் எடுத்துடலாம் எனக்கு சமாதானம் சொல்கிறேன் எனக்கு தெரியல அப்போ கூட இறந்துட்டார் ஏன்னா வெண்டிலேஷனில் போட்டதுனால ப்ரீத்திங் இருக்குது நான் மானிட்டர் பார்த்துக்கிட்டே இருப்பேன் முக்கால் டாக்டர் ஆகிட்டேன் முக்கால் வாசி கேம்டன் கூட இந்த பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து டாக்டர் ஆகிட்டேன் பல்ஸ் எவ்வளோ பிபி எவ்வளோ சுகர் எவ்வளோ எல்லாமே பார்ப்பேன் எல்லாமே நான் பார்ப்பேன் சோ பல்ஸ் நல்லா இருக்கு பிபி நல்லா இருக்கு சேச்சுரேஷன் நல்லா இருக்கு ஏன் கேப்டன் வந்து பிழைக்க மாட்டாருன்னு சொல்றீங்கன்னு நான் கேட்குறேன் இல்ல இப்ப வென்டிலேஷன்ல இருக்கிறதுனால அப்படி இருக்கு எடுத்தா கிடையாதுன்றார் அப்போ அதுக்குள்ள சுதீஷ் வந்துட்டாப்ல எல்லாமே முடிஞ்சு போச்சு இது நடந்தது ஏன்னா கொடுப்பது இப்பதான் நான் சந்திக்கிறேன் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட நான் ஓப்பனா பேசணும் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும் பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனல்ஸும் எவ்வளவோ காயப்படுத்துனீங்க கேப்டன் இருந்தப்போ நான் பல தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கேன் நல்லவர்கள் புரிஞ்சுக்கங்க தப்பா போடாதீங்க அப்போ இப்போ எந்த யூடியூப் சேனல்ஸும் மீடியாவும் கேட்டன அதெல்லாம் பாதாளத்து கொண்டு போச்சோ இன்னைக்கு நீங்க தான் அவரை வசத்தி நிக்க வச்சிருக்கீங்க உலக அளவுல இன்னைக்கு கேப்டன் புகழ பரப்பி மீடியா அண்ட் யூடியூப் சேனல்ஸ் இது கேப்டன் இருந்தப்பயே நீங்க பண்ணிருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் கேப்டன் பத்திரிகையாளர் மேல அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தார் அவரை புரிஞ்சிக்காம போகும்போது அவர் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சார் இதுதான் ஆக்சுவலா நம்மளுக்குள்ள நடந்த பிரச்சனை வேற எதுவுமே கிடையாது